நீதிமான்களுடைய கூடாரத்திலே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. ஆமேன் சொல்லுங்க, ஆமேன். எப்பவும் துதியின் சத்தம் இருக்கணும், பாடல் சத்தம் இருக்கணும். ஹல்லேலூயா. கூடி கூடி ஜெபிக்கிற ஒரு அனுபவம் இருக்கணும். ரெண்டு பேர் வந்தா மணிக்கணக்கா கதை பேசி தேவ பிரசன்னத்தை அவிழ்த்து அணைத்து போடாதீங்க. தேவன் அந்த ஆவியை துக்கப்படுத்தாதீங்க. ஆமென். தேவன் அந்த ஆவியை அனல் மூட்டி எழுப்பு. தேவன் வாசம் பண்ணி பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். தேவாலயத்தில் சகரியா தூபம் காட்டும் பொழுது ஒரு கூட்டம் ஜனங்களை கர்த்தர் ஜெபிக்கும்படி ஏற்படுத்தினார். நான் விசுவாசிக்கிறேன், உங்க வீடுகளில் ஜெப கூட்டங்கள் நடக்கணும். ஆமென். சபையில் இடைவிடாத ஜெபங்கள் நடக்கணும். கர்த்தர் தேசத்திலே பெரிய காரியங்களை செய்ய திட்டம் வைத்திருக்கிறார். ஆமென். தேவன் தேசத்தின் மேல மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றார். ஆராதித்தது உண்மை, கொடுத்தது உண்மை, ஊழியம் செய்தது உண்மை. ஆனால் இதுவரையிலும் இப்படி ஒரு தரிசனம் கண்டதே இல்லை. இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் சபையோடு, மாணவ செல்வங்களோடு, வாலிபர்களோடு, பெரியவர்களோடு சொல்கிறார், நீங்க ஒவ்வொருவரும் ஒரு தரிசனத்தோடு தான் இந்த இடத்தை விட்டு கடந்து போக வேண்டும். தேவனை தரிசித்தவர்களாக நீங்கள் போக வேண்டும். தேவனுடைய வல்லமை தரிசித்தவர்களாய் போக வேண்டும். தேவனுடைய வார்த்தையாலும் தேவ ஆவியாலும் நிரப்பப்பட்டவர்களாக நீங்க போக வேண்டும். நீங்க வந்தது போல நீங்க போகக்கூடாது. உங்க உள்ளங்கள் கொழுந்து விட்டு எரிகிற நல்ல ஒரு அனுபவத்தோடு போக வேண்டும். இங்கே ஒரு தரிசனம் உனக்கு உண்டாகின்றது. தேவ தூதனை அவன் தரிசிக்கின்றான். இந்த காலை வேளையுடைய செய்தியிலே முக்கிய சாராம்சம், இந்த இடத்திலே வந்திருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தரை தரிசிக்க வேண்டும். நீங்க யூடியூப்பை தரிசிக்கிறது இல்லை, சினிமா ஸ்டாரை தரிசிக்கிறது இல்லை, ஏதோ ஆபாசங்களை அசிங்கங்களை தரிசிக்கிற பிள்ளைகளாக அல்ல. உங்கள் கண்கள் மகிமையும் தேவனை தரிசிக்க வேண்டும். உங்கள் கண்கள் பரலோகத்தின் ராஜாவை காண வேண்டும். என் கண்கள் பரலோக தேவனை கண்டதே என்று இந்த இடத்திலிருந்து நீங்கள் சாட்சியோடு போகணும். அதுதான் உங்க வாழ்வின் மேன்மையாக அமையும், உங்க வாழ்வின் உயர்வாக அமையும், உங்க வாழ்வின் ஒரு பெரிய வெற்றியாக அமையும்.